கா மேலே புள்ளி வச்சா அது என்னது? வை. நீனு உன்னை காமி, காமி. Very good. நீ வை. அது என்னது? எடுத்து காமி. Very good. அடுத்து நீ வை. அது என்ன எழுத்து? இச்சி. இக்கு இங்கு இச்சு. Very good. நல்லா காமிங்க, எல்லாரும் நல்லா காமிங்க. எல்லாம் கையில் எடுத்து காமிங்க உங்கள் எழுத்துக்களை. எல்லாம் சேர்ந்து இப்போ சொல்லுங்க. நல்லா கையில் வைப்பா, நல்லா கையில் வைச்சலாம். கையில் எடுத்து எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.